CSI Church of South India அங்கே போகிற மக்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு போதிக்கிறவர்கள், அவர்களுக்கு மேலாக இருக்கிறவர்கள் பிஷப்மார்கள், இவர்கள் உங்களுக்கு போதிக்க தகுதியானவர்கள் தானா? இன்றைக்கு இருக்கின்ற பிரதம பேராயர் முதல் சர்ச்சில் கமிட்டி மெம்பர் எனப்படுகிறவர்கள் வரைக்கும் தகுதியற்றவர்கள். தகுதி என்று சொல்வது வேதாகமத்தின் அடிப்படையிலான தகுதி. தகுதியற்றவர்கள் தான் அந்தந்த பொறுப்புகளிலே காணப்படுகிறார்கள். ஏன் இன்னும் சொல்ல போனால் கொலை செய்தவர்கள் கூட பிஷப்பாக இன்றைக்கு பதவியேற்றிருக்கிறார்கள். ஈரோடு சேலம் டயோசிஸ் என்கிற டயோசிஸ் புதிதாக உருவாக்கப்பட்டது தற்போது. அதில் முதல் பிஷப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் ஜேக்கப் லிவிங்ஸ்டன். இந்த நபர் அதற்கு தகுதியான நபர் தானா? குடித்துவிட்டு மது போதையை போய் காரேற்றி கொலை செய்த நபர் கிறிஸ்தவத்திலே போதிக்கக்கூடிய தகுதி இருக்கிறதா? 2016 இவர் மது போதையிலே கார் ஓட்டி விபத்து ஏற்படுத்தி விடுகிறார். விபத்திலே பாதிக்கப்பட்டவர் செத்து போய் விடுகிறார். அந்த நாளிலே பத்திரிகையிலே வந்த செய்தி 2016. இப்படிப்பட்ட இந்த நபர் மீது அது குறிப்பிட்ட சேகர மக்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி புகார் கொடுத்திருக்கிறார்கள். தெரியாமல் ஏற்படுகிற விபத்து ஓகே, ஆனால் போதைக்கு அடிமையாகி குடித்துவிட்டு விபத்து ஏற்படுத்துகிறது சரியான செயலா? இன்னைக்கு குடிப்பழக்கத்தை நியாயப்படுத்துகிறவர்கள் கிறிஸ்தவத்திலே பெருகிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கு வக்காலத்தாக இயேசு கிறிஸ்துவே ஒரு குடிகாரர் என்கிறது போல எல்லாம் பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். இவருக்கு கோயம்புத்தூர் பிஷப் அன்றைக்கு ஆதரவாக இருந்தார். ஏன்? செல்வாக்கு, பணம் காரணம். ஏன் பணம், செல்வாக்கு இவைகள் தான். அந்த காலகட்டத்திலே ஒரு சமூக விழிப்புணர்வு இயக்கம் வெளியிட்ட அறிக்கை, போதை பாலியல் குற்றவாளி பாதிரியார்களை பாதுகாக்கும் CSI Kovai திருமண்டல பேராயர் தீமோத்தி ரவீந்தர். கோவை திருமண்டல பாதிரியார்களில் பலர் மதுவுக்கு அடிமையானவர்களாகவும் பாலியல் குற்றம் செய்பவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுத்தால் திருமண்டல பொருளாளர் டேவிட் மங்களதாஸ், உதவித் தலைவர் மற்றும் பேராயர் தீமோத்தி ரவீந்தர் ஆகியோர் புகார் கொடுத்தவர்களையே மிரட்டி பணிய வைத்து அயோக்கிய பாதிரியார்களை ஊக்குவித்து வருகிறார்கள். உதாரணமாக பவானி CSI ஆலயத்தில் பாதிரியாராக பணியாற்றும் ஜேக்கப் லிவிங்ஸ்டன் நேற்று, அதாவது 22/12/2016 தேதி குடிபோதையில் கார் ஓட்டி சென்று ஒரு பெண்ணை கொன்றுவிட்டார். இவர் குடிபோதையில் காவல் நிலையத்தில் அமர்ந்திருக்கும் புகைப்படத்தை பாருங்கள். ஈரோடு மாவட்டம் சீத்தோடு காவல் நிலைய ஆய்வாளர் ரமேஷ் இவரிடம் 50,000 கையூட்டு வாங்கி கொண்டு விபத்தில் மரணம் என்ற பிரிவில் மட்டுமே வழக்கு பதிவு செய்துள்ளார். மதுபோதை கொலைகார பாதிரியாருக்கு ஆதரவாக ஆய்வாளர் பேசும் ஆடியோ பதிவு உள்ளது. இந்த குடிகார பாதிரியார் மீது ஏற்கனவே இதே சித்தோடு காவல் நிலையத்தில் மற்றொரு விபத்து வழக்கும், ஈரோடு காவல் நிலையத்தில் குடிபோதையில் தகராறு செய்த வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த குடிகார பாதிரியாருக்கு பேராயர் புத்தி சொல்லி திருத்தி இருக்க வேண்டும், அல்லது தண்டனை கொடுத்து தண்டித்திருக்க வேண்டும். ஆனால் பேராயர் இந்த குடிகார பாதிரியாரோடு ஹாயாக அமர்ந்து அரட்டை அடிக்கும் புகைப்படத்தை பாருங்கள். இவர்களுக்கு எதிராக யார் சாட்டை எடுப்பது? குடிகார பாதிரியாருக்கு ஆதரவாக செயல்பட்ட காவல் ஆய்வாளர் ரமேஷை கண்டித்து சித்தோடு காவல் நிலையத்தை முற்றுகையிட சமூக விழிப்புணர்வு இயக்கம் முடிவு செய்துள்ளது. கோவை பிஷப் தீமோத்தி ரவீந்தர் மீது
இது ஏகப்பட்ட ஊழல் புகார்கள் இருக்கிறது. போதகர்களுக்கு பென்ஷன் தொகை என்று சொல்லி ஒரு தொகை சேமிக்கப்படும். அந்த தொகையில கையாடல் செய்ததாக அந்த நபர் மீது ஒரு வழக்கு இருக்கிறது. ஓ, இப்படி குடித்து விட்டு வாகனம் ஓட்டி செத்து போனார். அந்த நபர் பாஸ்டராக இருக்கவே தகுதி இல்லை, அவரை நீக்கி இருக்க வேண்டும் அப்பொழுது. ஆனால் CSI இந்த சட்டம் என்ன தெரியுமா? ஒருவர் ஒரு தப்பு செய்தால் அவர்களை பாஸ்டராக இருக்க தகுதி இல்லை என்று சொல்லி நீக்க மாட்டார்கள். இந்த சர்ச்சிலே வச்சு தப்பு பண்ணியா நீ இன்னொரு இடத்துக்கு உனக்கு டிரான்ஸ்பர் தருகிறேன் என்று இன்னொரு இடத்துல கொண்டு போய் போடுவார்கள். அப்படிப்பட்ட நபர் இன்றைக்கு பிஷப்பாக மாறி இருக்கிறார். இது மட்டுமல்ல, இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் CSI இருக்கிற பாஸ்டர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, பெரும்பாலும் குடிகாரர்களாகவும் பணாசை மிகுந்தவர்களாகவும் தான் இருக்கிறார்கள். அப்போ வேதாகமம் என்ன சொல்லுகிறது? இப்படிப்பட்டவர்களை சபையை விட்டு விலக்கு வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். விபச்சாரக்காரர், விக்கிரக ஆராதனைக்காரர், பொருளாசைக்காரர்,
வெறியர், அதாவது குடிகாரர்கள்,
தூஷிக்கிறவர்கள்,
இப்படிப்பட்டவர்களோடு கலந்திருக்க கூடாது
என்று சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட அயோக்கியர்கள் தான் போதகர்களாகவும் பிஷப்புகளாகவும் இருக்கிறார்கள். பிஷப் என்று பார்த்தோம் அல்லவா, இங்கே சர்ச்சிலே உதவிக்காரர்கள் அல்லது கமிட்டி மெம்பர் என்று சொல்லி சிலர் தேர்ந்தெடுப்பார்கள். அப்படிப்பட்ட இடத்திலே கூட எப்படிப்பட்ட நபர்களை தேர்ந்தெடுக்கிறீர்கள்? குடிகாரர்களை, விபச்சாரக்காரர்களை, பணவரி பிடித்தவர்களை தான் அப்படிப்பட்ட பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கிறீர்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் ஒரு சர்ச்சிலே கமிட்டியிலே பொறுப்பாளர்களாக வருகிறார்கள். அதை காட்டிலும் அயோக்கியர்கள் சேகர அளவிலே பொறுப்புக்கு வருகிறார்கள். அதை காட்டிலும் அயோக்கியர்கள் பேராய அளவிலே பொறுப்புகளிலே கமிட்டியிலே வருகிறார்கள். நெல்லையிலே பேராய பொறுப்பிலே முக்கியமானவர் பேராயர்களையே ஆட்டுவிக்கிற நபர். இன்னும் சொல்லப்பா இன்றைக்கு இருக்கிற பிரதம பேராயர் என்று ஒருத்தர் இருக்கிறார் அல்லவா, மாடரேட்டர், அவர்களை ஏற்படுத்தியதிலே முக்கிய பங்கு வகித்த நபர், அந்த அளவுக்கு செல்வாக்குள்ளவர், திருநெல்வேலிக்கார் ஜேசி.
அவர் யார்? போதைப் பொருள் விற்பனை செய்பவர், மூக்குப்பொடி வியாபாரி. வேதாகமத்தின் அடிப்படையிலே தகுதியற்றவர்கள் தான் பொறுப்புகளிலே இருக்கிறார்கள். ஏன்? எந்த அடிப்படையிலே? பணம், ஆள்பலம், செல்வாக்கு, அந்தஸ்து, இவைகள் தான் இன்றைக்கு பொறுப்புகளிலே வருவதற்கு முக்கியம். தூத்துக்குடி மாவட்டத்திலே நாசரேத் பகுதியிலே இப்போ அடுத்த வாரத்திலே எலெக்ஷன் வரப்போகிறது. அதிலே ஒரு அணியிலே யார் நிற்கிறார்கள் என்று பாருங்கள். இந்த நபர் யார்? இவர் ஒரு குடிகாரர்,
அலெக்ஸ் என்கிட்ட நைட்டு வரான் லைனில். நான் எடுக்கவே இல்லை காலையிலேருந்து. நைட்டு எடுத்தேன். நைட்டு கொஞ்சம் போதையில இருந்து, நைட்டு கொஞ்சம் போதையில இருந்து
கெட்ட வார்த்தை பேசக்கூடிய நபர்,
இப்படி உடைய மாட்டான். ரொம்ப மோசமான கேரக்டர்.
பணத்துக்காக எல்லா கள்ளர்களை நல்லவர்கள் என்று சொல்லி பொய் சொல்லக்கூடிய நபர், இப்ப பணம் கொடுத்தால் விபச்சாரக்காரனுக்கு விளக்கு பிடிக்கக்கூடிய நபர். சென்னையில சார்லஸ் ரோ என்கின்ற ஒரு தன்னுடைய சொந்த சர்ச்சுக்கு வருகிற பெண்ணோடு கூட உல்லாசமாக இருந்து தன்னுடைய மொபைலில் வீடியோ எடுத்து வைத்திருந்தான். அது லீக் ஆனது. அவன் செய்தது தப்பு என்று சொல்லி இந்த ஆரம்பத்திலே கேவா வீடியோ போட்டான். தூ தூ என்று எல்லாம் துப்பினான். அதன் பிறகு ஒரு 5000 ரூபாய் கொடுத்த உடனடியாக அந்த வீடியோவை டெலிட் பண்ணி அவனுக்கு ஆதரவாக மாறிவிட்டான்.
PrabInDino எனக்கு காலையிலே மெசேஜ் அனுப்பியிருக்கான் மாதிரி பற்றி வீடியோ நீக்கம் செய்ய ஏதேனும் காரணம் உண்டா?
அது என்ன காரணம் நான் கேட்கிறேன்.
எனக்கு காசு வந்துட்டு, எனக்கு காசு வந்துட்டு டைம் நீ அதை சொல்லிவிடாத, உனக்கு காசு கீசு வாங்குறான்னு. நான் கொடுத்தா 5000 ரூபா வந்தாலும் வரும் அப்படின்னு.
அப்போ இப்படிப்பட்ட விபச்சாரக்காரர்களுக்கு விளக்கு பிடிக்கிறவர்களும் விபச்சாரக்காரர்களும் இவர்கள் தான் பொறுப்புகளிலே வருகிறார்கள். வேதாகமம் என்ன சொல்லுகிறது? கண்காணியானவன், போதகர் அல்லது பிஷப் என்கிறவர்கள் இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் பட்டியல் எடுக்கிறார்.
கண்காணியானவன் குற்றஞ்சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தியுள்ளவனும் யோக்கியதை உள்ளவனும் அந்நியனை உபசரிக்கிறவனும் போதக சமர்த்தனுமாய் இருக்க வேண்டும். அவன் மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாய் இருக்கக்கூடாது. பொறுமை உள்ளவனும் சண்டை பண்ணாதவனுமாய் பண ஆசை இல்லாதவனுமாய் இருக்க வேண்டும். தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கமுள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாக இருக்க வேண்டும். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்?
உதவிக்காரர்கள், அந்த கமிட்டி மெம்பர்ஸ், உதவி செய்யக்கூடியவர்கள், அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் இப்படி பட்டியலிடுகிறார்.
உதவிக்காரர் இருநாக்குள்ளவர்களாயும் மதுபான பிரியராயும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவர்களாயும் இராமல் நல்லொழுக்கமுள்ளவர்களாயும் விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்ளுகிறவர்களாயும் இருக்க வேண்டும். மேலும் இவர்கள் முன்னதாக சோதிக்கப்பட வேண்டும்.
குற்றம் சாட்டப்படாதவர்களானால் உதவிக்காரராக ஊழியம் செய்யலாம். மேலும் உதவிக்காரரானவர்கள் ஒரே மனைவியுடைய புருஷருமாய் தங்கள் பிள்ளைகளையும் சொந்த குடும்பங்களையும் நன்றாய் நடத்துகிறவர்களுமாய் இருக்க வேண்டும்.
ஆனால் இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு உங்கள் சபைகளிலே உள்ள போதகர்களும் கமிட்டி உறுப்பினர்களும் இருக்கிறார்களா? நீங்கள் அப்படிப்பட்ட நபர்களைத்தான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறீர்களா? இல்லை. அப்போ யாருடைய தலைமையின் கீழ் இருக்கிறீர்கள்? தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களா? இல்லை. தங்களுடைய பணம், செல்வாக்கு இவைகளின் அடிப்படையிலே உங்களை ஆளுகிறவர்களாக ஒரு கூட்டம் வந்திருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய போதகத்தை தான் நீங்கள் கேட்கிறீர்கள். இது சரியாக இருக்குமா? சிந்தித்து பாருங்கள். கள்ளர்களை விட்டு வெளியே வாருங்கள்.